அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுதா, அடுத்து வருகின்ற ஆண்டுலையாவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிகழப்போகுதா? இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இது ஒரு காற்று ராசியும் கூட. அதே மாதிரி இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டையர்கள் இரட்டையர்கள் சின்னம் என்பதனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஏதாவது புதிதாக ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னா அதை நல்ல விதமாக ஒரு யோசனையும், அதில் பிரச்சனை வந்தால் அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கும் சிந்தனையும் நிறைந்தவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. புதிய கருத்துக்களை தெரிந்து கொள்றதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு புதுவிதமான அனுபவம் பெற்றவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு எப்படி எப்பவுமே இருக்கும். கல்வியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. கொஞ்ச நேரம் கூட இவங்களால சும்மா இருக்க முடியாது. எதையாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாமர்த்தியசாலியாக இவங்க செயல்படுவாங்க. சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சாற்றல் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். கேலி கிண்டலாகவும் நகைச்சுவையாகவும் பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னா ஆம் என்றோ, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டம் எப்படி அமைந்திருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு பத்து நாட்களே உள்ள நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, இந்த புத்தாண்டுக்கு அப்புறமாவது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய போதா, எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்படலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய தொழிலை நிறைய பிரச்சனைகளை அடிக்கடி சந்தித்தாலும் கூட சுயமாக உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இவங்க. அதே மாதிரி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற தனவரவும் இந்த ஆண்டில் கிடைக்கும். வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ ஐந்தாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ரெண்டு ஆண்டு காலம் உங்களை யாராலும் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலையில் இருக்கிறவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளமாக போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கல, நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக சுயமாக ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பணம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி மனதுக்கு பிடித்த சம்பளமும் இந்த ஆண்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சேமித்து வைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த ஆண்டில் இருக்கும். என்னம்மா நாங்களே பெரிய கடன் பிரச்சனையில் இருக்கிறோம், நீங்கள் போய் சேமித்து வைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் ஸ்தானம் என்பது பத்தாம் இடத்துல சேர இருக்கிறது. பத்தாம் இடத்திற்குரிய கரத்துவம் சனியாக இருக்கிறது. அதனால இந்த டைமு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கர்மாவுக்கான கரமாக இருக்கிறார். இந்த சனி விரயஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல அமர இருக்கிறது. உங்களுடைய ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும்போது தொழில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த ஆண்டில் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பல கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்படும். அனைத்து தொழிலையுமே விரிவுபடுத்துவீங்க. அந்த தொழிலில் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக அந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும். நீண்ட நாட்களாக போராடிட்டு இருந்த ஒரு பிரச்சனை இந்த ஆண்டில் தீர்வு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே தைரியமானவங்க. லோன் வாங்கி தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் லோன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக லோன் வாங்கியாவது தொழிலை விரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மாமியாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
தர்ம திரிகோணத்துல ஒன்பதாம் இடத்துல, அதாவது பாக்கியஸ்தானத்துல ராகு வந்து அமர இருக்கிறார். அப்பாவுடைய பாட்டனார் அல்லது தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசிக்காரங்க நிச்சயமாக அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு செல்லணும்னு சொல்லி ரொம்ப நாளமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் வந்து வெளிநாட்டு வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். துபாய், அரபு நாடுகள், மலேசியா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால துலா துலாமில் விழுவதால் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். நீண்ட நாட்களாக குழந்தை வரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் குழந்தை பிறப்பு ஏற்பட்டது அப்படின்னா நல்ல ஒரு ஆண் குழந்தை பெறுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்து எல்லாமே இந்த ஆண்டில் வெளிவருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாளாக சின்ன சின்ன தவறுகளுக்கு நீங்கள் காரணமாக, உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் காரணமாக இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆண்டில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. யாரெல்லாம் உங்களை சங்கடத்தில் தள்ளி விட்டாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் அவப்பேரை செஞ்சாங்களோ அவங்கள எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சு ஒதுக்கி வைப்பீங்க. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனைகளும் இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மூன்றுக்குரிய பாவங்களில் ராகு கேது உட்காரும்போது மதிப்பு நுட்பம் அதிகமாக இருக்கும். அதனால் தவறு நேரும் இடங்களில் கண்டறிந்து அந்த இடத்த நீங்கள் சுட்டி காட்டுவீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது மூக்கு, தொண்டை, வாய் இதை குறிக்கும். இதில் கேது உட்காரும்போது காது சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மிதுனத்தை பொறுத்தவரையிலும் இனி டாப் கிளாஸில் வரப்போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. சனியுடைய மாற்றம் சூப்பராக இருக்குது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். சனியுடைய பார்வையும் பலம் பெற்று மூணு ஏழு பத்துக்குரிய பாவங்களில் வேலை செய்யும் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா சனி மூணு ஆறு பத்து ஆகிய இடத்துல உட்காரும்போது அபரிவிதமான வெற்றி நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுப்பார். அந்த வகையில் இந்த ஆண்டு பத்தாம் இடத்துல சனி அமர்ந்துள்ளதால் அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது. தைரியமாக அனைத்தையுமே நீங்கள் செயல்படுவீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பாதிப்போ தோல் சம்பந்தமான பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷருக்கு பனிரெண்டாம் வீடு மிதுனத்திலிருந்து பார்ப்பதனால பத்தாம் வீட்டில் இருக்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பேங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு உயரும். அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குழந்தைகள் தொடர்பான பணிகளெல்லாம் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வீட்டுக்கு அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பசு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.